Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ இளமதிக்கு எல்லா உண்மையுமே தெரிய வருது. இந்த ரிஷி தான் வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி பரமனை பொய்யான கேஸ் போட்டு லாக்கப்பில் வச்சிருக்கிறாங்க. வந்திருக்கிற இன்ஸ்பெக்டரும் பரமனோட ஃப்ரெண்டு தான் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிச்சு இல்லையா? நேராக போய் போலீஸ் ஸ்டேஷனில் அந்த சின்ன தம்பியும் அழைச்சிக்கிட்டு போயிட்டு இந்த மாதிரி இந்த தம்பிக்கிட்ட கொடுத்து தான் வந்து இந்த ரிஷி பரமனோட ஆட்டோவில் அதை வச்சிருக்கிறாப்புல அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் பரமனை வெளியில் விட முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ அப்படின்னு வெளியில் அனுப்பிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, நம்ம இளமதி போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா போராட்டம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம இளமதி, அந்த சின்ன பையன், பரமனோட ஃப்ரெண்ட்ஸு இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி போராட்டம் பண்ணவும் இப்போ மீடியாலாம் அங்கே வந்துடுது. ஸோ இப்போ மீடியா வந்து அதை எடுத்து நியூஸாக வெளியில் வர்றதுனால கண்டிப்பாக வேறு வழியே இல்லாமல் பரமனை ரிலீஸ் பண்ணி தான் ஆகணும். அதுதான் நாளைய எபிசோடில் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.